ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வைகை ஆற்றுல தம்பி ஜான் பிரபுவோட இன்றைக்கி மீன் பிடிக்க வந்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆரா மீன், இந்த உழுவ மீன், அப்புறம் பல்லுக்கெண்டை இதெல்லாம் பிடிக்கிறதுக்காண்டி இன்றைக்கி அதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருள் வந்து மீன் குஞ்சு தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம கெண்டை குஞ்சை பிடிச்சி அதோட இறை தான். இந்த பாருங்கள், பிடிச்சிட்டு வந்துட்டோம் ஃபுல்லாக. இப்போ இதுகளை நம்ம வெட்டி போட்டு தான் இப்போது இந்த மீன்களை பிடிக்க போகிறோம். இன்றைக்கி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா இது வரைக்கும் நம்ம இதை ட்ரை பண்ணதில்லை, ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறோம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ரெண்டு பேர் வந்து மிஷின் பண்ணுறாங்க, நானும் தூண்டி செட்டப் ரெடி பண்ணுறேன். பார்ப்போம் எப்படி இருக்குது அமைதான்னு பார்ப்போம். இன்றைக்கி
பார்த்தீங்கன்னா நம்ம பிடிக்க வந்த மீனுக்கு இறை வந்து இதுதான். இந்த கெண்டை குஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த வாலில் இந்த சிவப்பு புள்ளி இருக்கிற மீன் தான் நல்லா எடுக்கும் ஆறா மீன். இதுலேயே பல ரகம் இருக்குது, ஆனால் இந்த ரகத்துக்கு தான் சூப்பராக எடுக்கும். இன்னைக்கு நம்மளோட வேட்டையை பாருங்க எப்படி இருக்குன்னு.
தம்பி போட்டாப்புல, தம்பி ஜான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காப்புல. நானும் ஆரம்பிக்க போகிறேன். நான் வந்து தூண்டி செட்டப்பு தான். நரம்பு மட்டும் ஓட்டா அப்படி அப்படியே ஓட்டு.
இங்கிட்டு வந்து வரேன்.
இது பார்த்து
பார்த்தேன் பார்த்தேன். போடுங்க, டக்குன்னு போடுங்க, எனக்கு உள்ளே போகுது. டக்கு போய்
போடுறான்னு சொன்ன கேட்குறியா?
ஏய், நீ பயப்பட தேவையில்ல. இந்த மீனுக்கு அடிச்சு தொண்டையில தான் வச்சிருக்கோம்.
இங்கே வார, இங்கே வார, எப்படி போகுதுன்னு.
போயிடுச்சுடா. போடுறா போடுறா.
வாங்கிடுச்சு
வாங்கிடுச்சுடா. போடுறா போடுறா போடுறா.
ஆரியானே ஆரியா சைஸ்னே. ஆரம்பிச்சாச்சு.
நான் பிடிக்க வேண்டிய பேர் நீ பிடிச்சியா? பாவி பாரு.
கூட்டம் வந்து நானு வா பிடிப்போம். நான்
சக்சஸ் சக்சஸ். சூப்பரா.
வந்துடுறேன்.
தூண்டி போகிறது வந்து அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா தடவையும் போட்டோம்னா அது ரொம்ப நேரமாக இருக்கும். அதனால் ஆளுக்கு ஒரு ஒரு எரி, அதுக்கப்புறம் பூரா பிடி. அதை பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்போ தான். ஏன்னா எப்பயுமே ஒரு ஒரு எரிக்கும் ஒரு ஒரு மீன் பார்க்குறது ரொம்ப நேரமாகும். நம்ம ஒன்லி லைவ் ஷாட்டு தான், ஃபுல்லாக ஃபயர் தான் ஃபுல்லாக. பாருங்கள், அடுத்தடுத்து நீ வந்துக்கிட்டே இருக்கும்.
என்னது அது?
உழுவ உழுவ.
அச்சரா.
உழுவை. புது வரவு.
பார்த்தீங்களா? அடுத்து உழுவ. சூப்பர் சூப்பர்யா. இந்த
மொத்தவா என்னது?
மாட்ட போகுது பாரு. தம்பி பிரபு ஒன்று அடிச்சிட்டான்.
சைஸ் நல்லா ஆயா, நல்ல சைஸ்னே.
வாடா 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 வாடா.
தூக்கிட்டேன் தூக்கிட்டேன்.
அச்சரா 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 அச்சரா.
போட்டாரே நேபாள்.
சம்பவம்டா டேய், சம்பவம்டா.
ஆளுக்கேத்த உருப்படி. இவர் எப்படி பேசுது முழுங்கிருச்சே முள்ள மாட்டி.
ஆளுக்கேற்ற ஒரு பொடி. ஏய் செத்தேன். செம்ம பீசுடா. ஏழை ஆத்தடியாத்தே, கையில் பிடிச்சி காட்டியா? இந்த மீனை வந்து கையிலேயே பிடிக்க முடியாது பார்த்துக்கோங்க. உண்மைக்கு நல்ல சைஸுப்பா. எப்படியும் ஒரு 2 அடி இருக்கும். பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம். அடுத்து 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 அடுத்து. ஒன்றும் செய்ய முடியாது, முள் பயங்கரமாக லாக் ஆயிருச்சு.
எடுத்தோம்னா பிச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும். மீன் கஞ்சிஞ்சே போகும்.
ஆமாம்,
வாயை கிழிக்க முடியாதா?
ஆஹா,
ஆஹா, நரம்பு பெருசாக தானே இருக்கு.
முள் அத்து விட்டு தான் எடுக்கணும். சரி,
நம்ம தூக்கி வாங்கிறியா?
வேணாம், அதான் தூக்க முடியாது.
சிவானி தான் எடுத்துனே.
கடைசியில் சூப்பரு, செம்ம சைஸு பார்த்தீங்களா? ஆறாவோட பக்கத்தில் தோற்றத்தை பாருங்கள், பாம்பு கணக்கில். சூப்பர்ப்பா. அச்சரா அச்சரா அச்சரா. 3 மாமி, 3
மூணு மாமி
ம்
மூணாவது பீஸு. அப்படியே டுடே ஸ்பெஷல் ஆறா ஸ்பெஷல் தான் இன்னைக்கு. சடக்குண்டம் பார்க்கணும்டா.
அடினே, நச்சு அடினே, நச்சு அடினே.
வாடா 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 இந்திரா.
கண்டிப்பா அப்படியே இந்த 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 நேபாளே போட்டா எது சுண்டிக்க சுண்டிக்க போயிடாம மீன் வாங்கிருச்சா? சூப்பர், தூக்குனே, தூக்கி தூக்கி தூக்கிடு.
2 மாமி 4
ஓட்டே விட்டாங்க, ஓட்டே விட்டாங்க,
வாங்கியாச்சு.
4
ஓட்டே ஓட்டே விட்டாங்க. போங்க.
போட்டாச்சு.
இது எப்படி முழுங்கிருக்கு?
இது மேலதான் இருக்கு, மேலதான் இருக்கு.
மேலாக்கு மேலாக்கு.
இது மேலே இதை தான் நல்லா உள்ளே முழுங்கிடுச்சு.
ஏய் சரி, இங்கிட்ட வை, போயிடாம இங்கிட்ட வை. முடிஞ்சிச்சு, எடுப்போம் எடுப்போம்.
பார்த்து பார்த்து கையால் குத்திராம மெதுவா கட் பண்ண வரான்.
இங்கே ஒரு மூட்டு
நிப்பாட்டிக்க. சாப்பிட்றா. செடிக்குள்ள மாட்டிருச்சு.
சைஸ பாருங்க, எப்படி சைஸ்,
பாம்பு,
ஐ சைஸ்.
தண்ணி பாம்புடா.
வெளாங்குடா வெளாங்கு.
கட்டு வாய்க்குள்ள
துணி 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 ஃபுல் லாக்குடு.
ஃபுல்லாக வாய்க்குள்ள முழுங்கி.
என்ன மீன்?
என்ன மீன்? தூக்கி தூக்கி தூக்கிடு. ஆண்டா படமா சைஸ பாரு.
ஆஹா,
என்ன கடும் கொடுமா, கண்ணுலாம் பிரிங்க ரொம்ப செத்து போனே மணி.
பல்லு கண்டைய பாரு,
சைஸை பாரு.
பல்லு கண்டைய பாரு. ஆயிடுச்சுடா,
ஆ,
மீனுக்கு எப்படி எடுக்கிறாங்க?
மீனுக்கு ஆயுஸ் கம்மி,
பல்லு கண்டை.
பரவாயில்ல. ம்.
அது தவிர கொஞ்சம் முள்ளு போடு, இந்த முழுக்கி எடுப்போம். நீ அடிக்கிறியா?
போடு போடு போடு. அச்சரா அச்சரா. பார்த்தீங்களா, வீடியோ எடுக்க சொன்னனால என்னைய சைஸாக மீனை பிடிச்சி விட்டாங்க. என்னடா அச்சரா அச்சரா. பார்த்தீங்களா, அது ஏன் மீன், நான் பிடிச்சது.
இந்த தடியே எப்படிமா?
இது ஏன் மீன். இதுரா, ஏய் வீடியோரா.
எப்படி எப்படி
அவட கூட இல்லாட்டி
சிவானி மீன் அது ஏன் மீன் இல்லப்பா,
இது ஏன் மீன், அவன் பிடிச்சது. ஆனால் ஏன் தூட்டி வீடியோ எடுக்க சொல்லி ஏன் மீனை பிடிச்சி விட்டான்.
போட்டு ட்ரெஸ் தான் வருது. அந்த மாதிரி
பார்த்தீங்கன்னா கெண்டை குஞ்சுக்கு நம்ம கோர்க்கிற விதம் சும்மா தானே.
கடிக்க அடிக்கிட்டு
ம், Lock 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 இருக்குல்ல.
என்னாச்சு? Super super super. தூக்கிடுறேன். சூப்பர்ண்ணே, நல்லா லாக்கு.
செம்ம செம்ம, சூப்பர் சூப்பர்.
ஒழு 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 விழுந்திருக்கு. அடுத்து நல்ல சைஸ்.
அது தொட்டு
இழுத்துச்சு வாடா. வாங்கி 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 வாங்கிடு.
வாடா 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 வாடா. என்னடா அது பல்லுக்கண்டா லைவா?
தூக்கு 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 தூக்குனே, இருக்குனே. ஆறே நல்ல சைஸ்னே.
வாடா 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 வாடா.
லைவ் சாட்டு ராட குச்சி எடுத்து தூக்கி வச்சாத்தியா?
அத்துக்கு வளர்த்துறடா வளர்த்துறடா வளர்த்துறடா. இங்க வாடா இங்க வாடா இங்க வாடா
ஏய் ராட மிஸ் உடச்சு விளையாடுது.
இங்க வாடா, இங்கடா போய்கிட்டு இருக்க, இங்க வாடா. சூப்பரு சூப்பரு. ரொம்ப நேரம் கழிச்சு.
தனி தனி தடிக்க. டேய் கீழே பார்த்து வாடா.
மேவைதான் ஜானு ஜானு
இந்த ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
போதும்.
தேவையில்லடா, ஒரே நிமிஷம்.
தூக்கி லைட்டா எடுத்து. Energy drink போட்ட போட்டா போட்டா போட்டா. நல்லா போடு.
ஏய் இங்கே வரனே, சைஸ் எடுத்துட்டியா?
முக்க
முக்க வீடியோ ஆன் பண்ணிருக்கேன்னு பண்ண முக்க.
நல்லா வாங்க, பல்லு கண்டுறேன். நல்லா சைஸ் சைஸா பாரு, எப்படி சைஸ்ன்னு
ஜெயின் சைஸ் பல்லு கண்டை.
உள்ள பாரு.
இதுதான் பல்லு கண்ட மீன். இந்த பாருங்க பல்லு இருக்கு. சும்மா சொன்னேன்.
பல்ல பிடிக்கிட்டு தான் குழம்புல போட்டுருவாங்க.
ஏய்
தூக்கினு தூக்கினு. என்னாச்சு? லாக்கடா இருக்கா இல்லையா மீன்?
உள்ள கோர்த்துருச்சு. மீன் இருக்கு.
இல்லை, இந்த பஞ்ச பிடிச்சி இல்லைன்னு வரும்னே. எங்க இருக்கு?
என்ன இருக்கு?
எங்க இருக்கு மீன்?
இந்த இதுக்கு நேரம் இருக்கு. உள்ள போற பையன் வா விடு விடு.
தூக்கு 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 தூக்கு.
கஷ்டப்பட்டு எடுத்த மீன் கட்லா கொஞ்சம் கஷ்டப்பட்டு பல்லு கண்ட. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரி இருக்கு. கிளைமேட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. சாயங்காலம் ஆயிடுச்சு. நம்மளும் எல்லாருமே செட்டப்போட கிளம்பியாச்சு, எடுத்தாச்சு, வெளியே எடுத்தாச்சு. எத்தனை ஆறா மீன் இருக்குன்றதா பாருங்க. இன்னைக்கு கிடைச்ச மீன்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இந்த மீன் தான் ஆறா மீன். நம்மளோட வேட்டையில கிடைச்சது நம்ம வைகை ஆத்துல. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இந்த மீன்லாம் கிடைக்காத ஒரு மீன்கள். இது வந்து சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இதை சாப்பிட்டு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். இதே மாதிரி வீடியோ தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். எப்பயுமே பார்த்துக்கிட்டே இருங்க.